ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இன்றைக்கி புதுசாக ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. அது என்ன அப்படின்னா TNskill ஆப்பை பற்றி. TNskill அப்படின்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து திறன் வளர் பயிற்சி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லையும் கொடுக்குறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் கொடுக்குறாங்க. இது என்னென்னா ப்ளே ஸ்டோரில் உங்களுக்கு TNskill அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து என்னென்ன கோர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து வேலை இல்லாமல் இருப்பீங்க, வேலை தேடிக்கிட்டு இருப்பீங்க, போகிற வேலை பிடிக்காமல் இருப்பீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ட்ரைனிங்கும் கொடுத்து அதுக்கு வந்து வேலையும் அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது, வேலையில்லா பட்டதாரிகளோட எண்ணிக்கையை குறைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து இது வந்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து மத்திய அரசும் வச்சுருக்கு, மாநில அரசும் வச்சுருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து TNskill ஆப்பை பற்றி. ப்ளே ஸ்டோரில் அந்த ஆப் இருக்குது. அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படி நிறைய விஷயங்கள்லாம் கேட்கும். அது வந்து நீங்கள் பண்ணும்போது பார்த்துக்கோங்க. ஓவராலாக நான் அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்கிறேன். அதில் வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்னு காட்டும். அது வந்து உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தக்கன நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எயித்து முடிச்சிருப்பீங்க, எயித்து முடிச்சவங்களுக்கு, டென்த்து முடிச்சவங்களுக்கு, டுவெல்த்து, டிகிரி என்ன என்ன முடிச்சிருந்தாலும் அவங்க முடிச்சிருக்கிறதுக்கு தக்கன அவங்களுக்கு வந்து அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. நிறைய கோர்சஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணுமோ அதில் பண்ணிக்கலாம். சிலவங்களுக்கு வந்து அவங்க சூஸ் பண்ணுற கோர்ஸ் வந்து அவங்க ஓன் டிஸ்ட்ரிக்டில் இருக்கும், இல்லைன்னா வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்டில் அவங்க போய் படிக்கிற மாதிரி இருக்கும். இது எங்கே நடத்துவாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்கில் ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்கும், பக்கத்துலேயே இருக்கும். நான் அப்படி ஒரு சென்டரில் சேர்ந்து தான் நான் படித்தேன். நான் படித்தது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் நான் படித்தேன். அந்த ஸ்கில் ட்ரைனிங் சென்டர் பக்கத்தில் நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போது நம்ம TNskillல என்ன என்ன மாதிரியான ஜாப்ஸ் இருக்குது அப்படின்னா அது வந்து ஐடி ரிலேட்டடாக இருக்குது. அப்புறம் எயித்து வரைக்கும் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களுக்கு அதுக்கு தகுந்த ஜாப்ஸ் இருக்குது. டெய்லரிங் இருக்குது, எம்ப்ராய்டரி இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம திறனை வளர்க்குறதுக்கு வேண்டி அப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த TNskill ஆப்பில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்னு நான் வந்து ஜஸ்ட்டு சொல்கிறேன். Aerospace and aviation, agriculture, apparel, automotive, beauty and wellness, BFSI, capital goods and manufacturing, construction, education and training, electronics and hardware, food industry, furniture and fittings, gem and jewellery, green jobs, handicrafts and carpet, health care, infrastructure equipment, instrumentation, iron and steel, leather, IT, life science, management, media and entertainment, paints and coatings, plumbing, power, retail, rubber industry, sports, physical education, telecom, textiles and handloom, tourism and hospitality, transportation and logistics. இது வந்து கேட்டகரி, அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற கேட்டகரி தான் இது. இதில் வந்து இப்போ உங்களுக்கு பெயிண்டிங்ஸ் அண்ட் கோட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கிறது நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்னு வரும். அது வந்து ஜாப் ஓரியன்டாக இருக்கும். அதில் என்னென்ன கோர்ஸ் வேணும்னு இருக்கும், என்னென்ன கோர்ஸ்ன்னு இருக்கும். அதில் ஏதாவது ஒரு கோர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணி படிச்சீங்கன்னா அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஜாபும் கன்ஃபார்மாக கிடைக்கும்.
ஸோ எனக்கு இன்றைக்கி தான் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்களும் அந்த ஆப்புக்குள்ளே செக் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் ஸ்கில் ட்ரைனிங் சென்டர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஜாயின் பண்ணி படித்து எல்லோரும் வேலைக்கு போங்க. டாடா.